அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர். கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்னைக்கு கடக ராசிக்கான குரு ராகு கேது சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி. குரு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு வரார். விரயஸ்தானத்துக்கு வந்த குரு விரய செலவுகளை கொடுப்பார். என்ன மாதிரியான விரயங்கள்? எல்லாம் சுப விரயங்கள் தான். நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் வந்து குரு வந்து விரயத்தை வந்து கொடுப்பார். குரு கொடுக்கலைனாலும் கெடுக்க மாட்டார். அந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து ஞாபகத்துல வந்து வச்சுக்கணும். ஐயோ குரு 12 போயிட்டாரு, குரு நிறைய செலவுகள் எடுத்து விட்டுவாரோ அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா செலவுகள் வரும். அதை சரியான செலவுகளா பிரயோஜனமான செலவுகளா வந்து மாற்றணும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு வந்து நினைச்சிருக்கு, கண்டிப்பா இந்த டைமை பயன்படுத்தி கட்டலாம். கடனை வாங்கித்தான் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும், பண்ணலாம். ஏன்னா நிலத்து மூலம் போட்ட காசு என்னைக்குமே வந்து வீடை வந்து போகாது. ஒரு அசட்டா மாத்தி நம்ம என்னைக்கு காசை காசை நிறுத்தல இந்த மாதிரி ஒரு அசட்டா அப்படி கன்வெர்ட் பண்ணும்போது அது வேல்யூ தான். அதோட வேல்யூ ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப அதிகமாக வந்துடும். அதனால அந்த மாதிரி ஒரு சுப விரயங்களா உங்களுக்கு எது முடியுமோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் அப்படின்னு வந்து இருக்கும். உத்தியோகத்தில் இல்லாதவங்க, அதாவது இதுக்கு முன்னாடி வேலையை விட்டுருப்பீங்க, வேலை பறி போயிருக்கும், பல காரணத்தினால வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை கூட வந்து இருக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கு இப்போ புதிய உத்தியோகம் அப்படின்றது கிடைக்கும். வழக்குகளில் பம்பு வழக்குகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி. அதே மாதிரி வில்லங்கங்கள் கொஞ்சம் வந்து எதனால? பேச்சுனால. சரிங்களா? ஒரு இடத்துல ஒரு பேசுறீங்க, உங்களுக்கும் இன்னொருக்கும் ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஹார்ஷா மாறுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க குவைட்டா அப்படியே அங்கிருந்து வந்துடும். ஏன்னா அதுக்கு மேல நீங்க போய் ஆர்கியூ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா மாட்டீங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனையா வரும்னா நம்மளோட பேச்சுனாலதான் பிரச்சனை அப்படின்னு வந்து வரும். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கூட கருத்து வேறுபாடுகளை குறைச்சிக்கணும். சொன்னா சரி அவ்வளவுதான், அதுக்கு மேல வந்து எதுவும் பேசாது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், வேலைப்பளு அதிகமா இருக்கும், வேலை மேல வேலை, டாஸ்க் கொஞ்சம் அதிகமாவே வந்து கொடுப்பாங்க, அலைச்சலா இருக்கும், இங்க அங்க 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 அங்க. இது பலதரப்பட்ட தொழில்கள் வேலைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் பொருந்தும். சரிங்களா? அதனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. மேலதிகாரி உங்க மேனேஜர் சொன்னாலும் சரி, டீம் லீடர்ஸ் வந்து சொன்னாலும் சரி, சரி அப்படின்ட்டு ஒபே பண்ணிடுங்க. வேற எதுவும் வந்து பேசாது. சரிங்களா? பேச்சில் கவனம் தேவை. அதே மாதிரி உங்க குடும்பத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இருங்க, பேசிடாது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு கேது வர்றார், 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றார்.
8ஆம் இடத்தினால பெரிய பிரச்சனை இல்லைனாலும் 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களையும் அதனால வந்து சில பிரிவினைகளையும், ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்றது, ஒரு விரக்தி, ஒரு வெறுப்பு, ஒரு சின்னதா ஒரு வெறுப்பு, அதனால வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கவனமா இருக்கும். எப்படி கவனமா இருக்கும் அதை தவிர்த்து, அப்போ தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் எதுவுமே அவங்களே உங்க மனைவியே ஒண்ணு சொன்னாலும் சரிம்மா அப்படின்னு வந்து போயிடுது. அதுக்கு அடுத்து எடுத்து பேசி புரிய வைக்க ட்ரை, அது செட் ஆகும். அதே மாதிரி அவங்களும் அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஏன்னா மனைவிக்கு 2வது ஸ்தானம், 7க்கு 2, 8ஆம் இடத்துல ராகு வர்றாங்க. குரு பார்வை வாங்க, குரு பார்வை பெற்ற ராகு கண்டிப்பா கெடுத்துட மாட்டாங்க. சரிங்களா? ஆனா நம்ம சைட்ல இருந்து நம்ம எதுவும் வந்து பேசாம அந்த ஆப்போசிட் சைட்ல இருந்து எதுவும் வராது. கடகராசிக்கார பெண்களும் பேச்சின் கவனம் அப்படின்றது வந்து தேவை. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு பல பேச்சுக்கள், சின்ன ஒரு வார்த்தை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரிவினைக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமா வந்து, சரிங்களா? அதனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அவங்களுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இந்த நேரத்துல வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை வேற ஒண்ணுமே வந்து பண்ண. அதே மாதிரி சனி இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து பாக்கியத்துக்கு வந்துட்டார். அப்ப சனியினால எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது, தங்கு தடைகள் எதுவுமே வந்துருக்காது. இனிமேல் நீங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும், படிப்படியாக கண்டிப்பா வந்து நடக்கும். உத்தியோகத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா வந்துருக்கணும். அதே மாதிரி வாகனங்களில் போய் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா வந்து, ஏன் அப்படின்னா திடீர் விபத்துக்களை எல்லாமே வந்து கொடுக்கும். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்பதான் 9th முடிச்சு 10th போறவங்க, +1 முடிச்சு +2 போறவங்க கவனமா படிக்க வேண்டிய ஒரு ஆண்டு. பள்ளி படிப்பை முடிச்சு இப்போ அடுத்து கல்லூரிக்கு போறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு சரி அப்படின்னு படக்கூடிய கோர்ஸை நீங்க பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்க பேச்சை கேட்டு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா அது தப்பா தான் போகும். கேட்கலாம், உங்களோட ஆசிரியர், உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லி அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு கிளாரிஃபிகேஷன் அதுல கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்க வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். என் ஃப்ரெண்டு சேர்ந்தான் நான் சேர்றேன், எங்க மாமா சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அத்தை சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காக நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதமான குழப்பம், முடிவு எடுக்க முடியாது, எந்த முடிவுமே எடுக்கவே வந்து முடியாது. சரிங்களா? அதே மாதிரி மாணவர்கள் படிக்கக்கூடிய பசங்க, ஸ்கூலிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பசங்க, பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அதனால அந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதை. இறை வழிபாட்டை விடாது. இறை வழிபாட்டை விடாம நீங்க பண்ணுங்க. உங்க குலதெய்வ வழிபாடு தான். உங்க குலதெய்வ வழிபாடு, ஈஸ்வரனும் பார்வதியும் விடாம வணங்குங்க. முருகரையும் வந்து வணங்குங்க, போதும். வேற ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டாம். உங்களை ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணாது. கடகராசிக்காரங்க ரொம்ப பெருசா வந்து கற்பனை பண்ணி நினைச்சிட்டு இருக்காதீங்க. பெருசா நமக்கு கட்டுமா, அப்படியா இப்படியா. புதிய முதலீடுகள் ஏதாவது நீங்க பண்ணக்கூடாது. காசு சார்ந்த விஷயத்தில் கவனம் மட்டும் தேவை. அதை மட்டும் நீங்க வந்து பாதுகாத்தீங்க பண்ணீங்க அப்படின்னாவே போதும். வேற ஒன்றும் உங்களை இந்த பயிற்சிகள் ஒன்றும் வந்து பண்ணாது. நமக்கு சாதகமா இல்லைனாலும் எகென்ஸ்டா போகாது. எகென்ஸ்டா போகுது அப்படின்னா நம்ம ஒண்ணு நம்ம சொன்ன விஷயத்துல நம்ம ஏதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாம இருப்போம். இன்னொன்று நம்ம தசாபுத்தி சரியில்லாம இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேற எந்த பெரிய தவறும் கடகத்திற்கு நடப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதனால அதையும் வந்து பார்த்துக்கோங்க. சரியா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் இருக்கும். கன்சல்டிங் தேவைப்படுறவங்க எனக்கு வந்து கால் பண்ணுங்க. நீங்கள் எந்த டைம் எப்போ வேணாலும் வந்து கால் பண்ணலாம். நான் அவைலபிள் தான். நன்றி, வணக்கம்.